மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா இவ்வளவு நாளாக பார்த்தீங்களேயானால் குடும்பத்திற்கு அதீதமாக செலவு இருந்தது. இப்பொழுது செலவுகள் கம்மியாகி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, வருமானம் பெருகக்கூடிய காலகட்டமாக அமையிறது. திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பிராப்தி உண்டு, புதிய வேலை அமையும். வேலையில் புதிய ஏற்றங்கள் இருக்கும். இருக்கக்கூடிய வேலைகளில் புதிய ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஐடி ப்ரொஃபஷனல்ஸு, அதை தவிர சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, அதை தவிர பார்த்தீங்களேனால் ஆர்ட் டைரக்டர்ஸு, சினிமாவில் ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவங்க, அதாவது புல்லாங்குழல், கிட்டாரு, வயலின் இந்த மாதிரியான மியூசிக் வாசிக்கிறவங்க, இது இந்த கணிதம் சம்பந்தப்பட்ட எழுத்தாளர்கள், வரைவாளர்கள், கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், அதை தவிர இந்த இது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடும். ராசியில் குருவும் சூரியனும், முயற்சிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமண யோகம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும், தொழிலில் அபரிமிதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமும் நிச்சயமாக அமையும். புதிய தொழிலும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமும், இதை தவிர புதிய உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியமும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மொத்த மாதம், அதாவது ஆனி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம் இருந்தாலும் 5 தினங்கள் சந்திராஷ்டமம் வருது. அதாவது 15/6, 16/6 இந்த 2 தினங்களும், 11/7லிருந்து 13/7 வரலும் உண்டான காலகட்டமான இந்த 5 நாட்கள் சந்திராஷ்டமம் வருது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது அப்படின்றத எச்சரிக்கையாக சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமோகமான வெற்றியும் செல்வச் செழிப்புடன் இருக்கக்கூடிய வாய்ப்பும் அமையப்போகுதுன்னு.